வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெள்ள தடுப்பு உள்கட்டமைப்புக்கு ருமேனியா நிதி ஒதுக்கீடு. நோர்ட் ஸ்ட்ரீம் நாசவேலை சந்தேக நபர் உண்ணாவிரதம். ஐரோப்பாவில் வாகன டயர்களால் மனிதர்களுக்கு ஏற்படும் பெரும் அபாயம், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். பிரான்சில் சமூக வலைதளங்களுக்கு தடை, ஜனாதிபதி மக்ரோன் அறிவிப்பு. வலுவான பாஸ்போர்ட் உலகளவில் ஸ்பெயின் இரண்டாம் இடத்தில், சுவிஸ் மூன்றாம் இடத்தில். பிரித்தானியா ஜெர்மனி இணைந்து உருவாக்கும் புதிய ஏவுகணை தொழில்நுட்ப பணிகள் தீவிரம். உக்ரைன் படைகள் சரணடைந்தால் தங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம், ரஷ்யா மிரட்டல். இனி விரிவான செய்திகள். வெள்ள தடுப்பு உள்கட்டமைப்புக்கு ருமேனியா நிதி ஒதுக்கீடு. ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கும் பேரிடர் மீட்பு நிதி உதவியை பெறுவதற்கு அத்தியாவசிய வெள்ள தடுப்புகளை ஏற்படுத்த ருமேனியா தனது உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த உள்ளது. அதற்கென குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கான உள்நாட்டு நிதியை அது ஒதுக்க திட்டமிட்டுள்ளது என்று ருமேனிய சுற்றுச்சூழல் அமைச்சர் டயானா புசோயானோ கூறியுள்ளார். இது தொடர்பான அறிவிப்பை ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ளது. இருபது ஆண்டுகளில் காணாத மோசமான வெள்ளப்பெருக்கை ருமேனியா கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் சந்தித்துள்ளது. அவற்றால் பத்து பேர் மாண்டு போயினர். அத்துடன் கரை புரண்ட ஆறுகள், இடிந்து விழுந்த பாலங்கள், பாதிப்படைந்த வீடுகள் என பல இடர்களுடன் அந்த நாட்டு மக்கள் போராடி வருகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட மறுசீரமைப்பு திட்டங்களின்படி மீட்பு நிதியை பெறுவதற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் காலாண்டுக்குள் ருமேனியா வெள்ளத்தடுப்புக்கென உள்நாட்டு கட்டமைப்பு நிதியை ஒதுக்க வேண்டும். உலக வங்கி மேற்கொண்ட ஆய்வுகளில் மறுசீரமைப்பு பணிகளுக்காக ருமேனியாவுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பத்து முதல் நாற்பது பில்லியன் யூரோ மதிப்புள்ள நிதி தேவைப்படும் என்று அமைச்சர் டயானா புசோயானு கூறியுள்ளார். அதை கொண்டு அணைகள் வலுவாக்கப்பட்டு புதிய பாலங்கள் கட்டப்பட்டு பற்பல வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். நோர்ட் ஸ்ட்ரீம் நாசவேலை சந்தேக நபர் உண்ணாவிரதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய் வெடிப்புகளை ஏற்பாடு செய்ததாக சந்தேகிக்கப்படும் செர்கி கே என்ற உக்ரேனிய நாட்டவர் இத்தாலியில் உள்ள உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளார். கோடைக்காலம் முதல் இத்தாலியில் காவலில் வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தொன்பது வயதான இவர் ஜெர்மனிக்கு நாடு கடத்தப்படுவதற்கான தீர்ப்புக்காக காத்திருக்கிறார். இவர் மீது நாசவேலை செய்ததாக ஜெர்மனியின் கூட்டாட்சி வழக்கறிஞர் குற்றம் சுமத்தியுள்ளார். உண்ணாவிரதம் அக்டோபர் முப்பத்தோராம் தேதி தொடங்கியதாக அவரது வழக்கறிஞர் நிக்கோலா கனஸ்ட்ரினி செவ்வாய்க்கிழமை தெரிவித்தார். சிறையில் சரியான ஊட்டச்சத்து மற்றும் கண்ணியமான தடுப்பு காவல் நிலைமைகள் உள்ளிட்ட தமது அடிப்படை உரிமைகளை மதிக்க கோரியே செர்கி ஹே உணவை மறுத்து வருகிறார். செர்கி தனது குடும்ப வருகைகள் மற்றும் தகவல்களை அணுகுவதில் மற்ற கைதிகளுக்கு சமமாக நடத்தப்பட வேண்டும் என கூறுகிறார்.
போலோக்னாவில் உள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றம் அவரை ஜெர்மனிக்கு மாற்றுவதற்கு ஒப்புதல் அளித்திருந்தாலும் அவரது வழக்கறிஞர் இத்தாலியின் உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் மேன்முறையீடு செய்யப்போவதாக கூறியுள்ளார். ஐரோப்பாவில் வாகன டயர்களால் மனிதர்களுக்கு ஏற்படும் பெரும் அபாயம், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படும் டயர்கள் காரணமாக மனிதர்களுக்கு பல்வேறு ஆபத்துகள் ஏற்படலாம் என ஆய்வொன்றில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. வாகன டயர்கள் தேய்மானம் அடையும் போது சுமார் ஐம்பதாயிரம் தொன் நச்சுப் பொருட்கள் காற்று, மண் மற்றும் நீரில் கலக்கப்படுவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஐரோப்பிய சந்தையில் உள்ள பிரிட்ஜ்ஸ்டோன், மிச்சலின் உள்ளிட்ட ஆறு முக்கிய டயர் தயாரிப்புகளின் கலவை பகுப்பாய்வு செய்யப்பட்டது. இதன்போது மொத்தமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு மூலக்கூறுகள் அடையாளம் காணப்பட்டன. கடுமையான உடல்நல மற்றும் சுற்றுச்சூழல் அபாயங்களை ஏற்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் புற்றுநோயை உண்டாக்கும் பிறழ்வு அல்லது மறு உருவாக்கம் கூடிய நூற்று பன்னிரண்டு பொருட்கள் மற்றும் நீர்வாழ் சூழலுக்கு மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்த நூற்று பதினோரு பொருட்கள் அடங்கும். பென்சீன் போன்ற நச்சுப் பொருட்களும் இதில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டயர்கள் அவற்றின் ஆயுட்காலத்தில் பல கிலோகிராம் ரப்பரை இழக்கின்றன. இந்த ரப்பர் நுண் துளைகளாக உடைந்து காற்றில் மிதக்கின்றன. இந்த பிளாஸ்டிக் துகள்களில் உள்ள நச்சுப் பொருட்கள் உணவு, பானங்கள் மற்றும் சுவாசிக்கும் காற்று மூலம் அனைத்து உயிரினங்களிலும் படிவதாக ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் சமூக வலைதளங்களுக்கு தடை, ஜனாதிபதி மக்ரோன் அறிவிப்பு. பிரான்சில் சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை கொண்டுவரப்படுவது தொடர்பில் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் விரைவில் அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கடல் வர்த்தக மாநாட்டில் கலந்து கொள்ள ஜனாதிபதி மக்ரோன் பயணித்துள்ளார். அங்கிருந்து திரும்பியதும் அவர் சமூக வலைதள தடை குறித்த அறிவிப்பை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதினைந்து வயதுக்கு கீழுள்ள சிறுவர்களுக்கு சமூக வலைதளங்களை தடை விதிப்பதும் சில தளங்களுக்கு கட்டுப்பாடு விதிப்பதும் தொடர்பில் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறுவர்களின் தொலைபேசி பாவனை அதிகரித்துள்ளதாகவும் அவர்களது உளநலம் பாதிக்கப்படுவது அதிகரித்துள்ளதாகவும் எலிசே மாளிகை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வலுவான பாஸ்போர்ட் உலகளவில் ஸ்பெயின் இரண்டாம் இடத்தில், சுவிஸ் மூன்றாம் இடத்தில். பாஸ்போர்ட் தரவரிசைக்கான உலகளாவிய அளவுகோலான இரண்டாயிரத்து இருபத்தைந்து பாஸ்போர்ட் குறியீட்டில் ஸ்பெயின் பாஸ்போர்ட் உலகளவில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. சுவிஸ் பாஸ்போர்ட் உலகளவில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. W W W dot passport index dot ஓஆர்ஜியின் தரவுகளின்படி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பாஸ்போர்ட் தரவரிசையில் நூற்று எழுபத்தி ஒன்பதாவது புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து சிங்கப்பூர் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் பாஸ்போர்ட் நூற்று எழுபத்தைந்து புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளன. Belgium, France, Germany, Finland, Italy, Denmark, Portugal, Switzerland, Greece, Austria, Norway, Ireland மற்றும் தென்கொரியா, மலேசியா ஆகிய நாடுகள் மூன்றாவது இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளன. சுவிஸ் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் நூற்று இருபது நாடுகளுக்கு விசா இன்றி பயணிக்க முடியும். நாற்பத்தைந்து நாடுகளுக்கு ஒன் அரைவல் விசாவை பெற முடியும். ஒன்பது நாடுகளுக்கு லத்திரனியல் பயண அனுமதியை பெற வேண்டும். இருபத்தி நான்கு நாடுகளுக்கு மட்டுமே விசா பெற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியா ஜெர்மனி இணைந்து உருவாக்கும் புதிய ஏவுகணை தொழில்நுட்ப பணிகள் தீவிரம். பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி இணைந்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய புதிய ஏவுகணை திட்டத்தை வேகமாக முன்னெடுத்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் ட்ரினிட்டி ஹவுஸ் எக்ரிமெண்ட் எனப்படும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு உடன்படிக்கையின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் ட்ரினிட்டி ஹவுஸ் எக்ரிமெண்ட் எனப்படும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு உடன்படிக்கையின் கீழ் பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி இணைந்து புதிய நீண்ட தூர ஏவுகணையை உருவாக்கும் திட்டத்தை அறிவித்தன. இப்போது அந்த திட்டத்தின் தொழில்நுட்ப பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன என பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த ஏவுகணை நேட்டோ கூட்டமைப்புக்குள் துரித தடுப்பு தாக்குதல்களை மேற்கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கும். இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் செல்லக்கூடியதாகவும் யுத்த தடுப்பு நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாகவும் வடிவமைக்கப்படுகிறது. உக்ரைன் படைகள் சரணடைந்தால் தங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம், ரஷ்யா மிரட்டல். போக்ரோவ்ஸ்க் மற்றும் குபியன்ஸ் ஆகிய நகரங்களில் சுற்றி வளைக்கப்பட்ட உக்ரைனிய படைகள் சரணடைந்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என ரஷ்யா மிரட்டல் விடுத்துள்ளது. டொனஸ் நகருக்கான நுழைவாயிலில் அறியப்படும் போக்ரோவ்ஸ்க் நகரை கைப்பற்ற கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்தே ரஷ்யா கடும் முயற்சி மேற்கொண்டு வருகிறது. டொன்பாஸ் பகுதியை முழுவதுமாக கைப்பற்றும் முயற்சியின் ஒரு பகுதியாகவே இது நடந்து வருகிறது. இந்த பகுதியில் உக்ரைனிய படைகள் இன்னும் சுமார் பத்து சதவீதம் அல்லது ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் வேறு நகரங்கள் மீது கவனம் செலுத்தி வந்த ரஷ்ய படைகள் தற்போது போக்ரோவ்ஸ்க் மற்றும் குபியன்ஸ் நகரங்கள் இரண்டிலும் உக்ரைனிய படைகளை கிட்டத்தட்ட சுற்றி வளைத்துள்ளது.